ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி தனுசு ராசிக்காரர்களுக்கான செப்டம்பர் மாத கடைசி இருபது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதத்தில் தமிழ் மாதமான புரட்டாசி மாத பிறப்பும் பௌர்ணமி திதியும் இணைந்து வருகிறது. அதே மாதிரி அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி பௌர்ணமி தினமும் புரட்டாசி மாதமும் வருது. அடுத்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதி சந்திர கிரகணமும் மகாலயபட்ச ஆரம்பமும் நிலவுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்துல சில முக்கியமான கிரகங்களினுடைய பெயர்ச்சியும் நடைபெறுதுங்க. இவ்வாறாக பல்வேறு மகிமைகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய கடைசி மாத கடைசி இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, பாதகமான விளைவுகள் ஏற்படுமா, மொத்தத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறும், எந்தெந்த பிரச்சனைகள் வரும், பிரச்சனையை சமாளிக்க அவங்க என்ன பரிகாரம் மேற்கொள்ளலாம், இது அனைத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குரிய கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, ரணருண ரோகஸ்தானத்துல குரு, கலத்திரஸ்தானத்துல செவ்வாய், பாக்கியஸ்தானத்துல சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் கேது, தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் வக்ர நிலையில, சுகஸ்தானத்துல ராகு அப்படின்னு வலம் வருகிறாங்க. கிரக மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதி பாக்கியஸ்தானத்துல இருந்து சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். பத்தொன்பதாம் தேதி பாக்கியஸ்தானத்துல இருந்து புதன் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே பத்தொன்பதாம் தேதி தொழில் ஸ்தானத்துல இருந்த தொழில் ஸ்தானத்துல இருந்து சுக்கிரன் வந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இதன் காரணமா பார்த்தீங்க அப்படின்னா எந்த சூழ்நிலையிலையுமே அடுத்தவரினுடைய ஆலோசனைகளை பெற தயங்காத உங்களுக்கு இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப நேர்மையாக வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த காலத்தில் ராசிநாதன் குரு சுக்கிரன் வீட்டில் அமர பாக்கியாதிபதி சூரியன் சப்தம தொழில் ஸ்தான அதிபதி புதனுடன் பாக்கியஸ்தானத்தில் இணைந்திருக்காரு. ராசியை பார்க்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தரப்போகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வெளியூர் பயண வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படுங்க. மனதுல தேவையற்ற எண்ணங்களும் ஏற்படதா செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. ஆனாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையால அனைத்து தேவைகளையுமே நீங்க தைரியமா பூர்த்தி செய்து கொள்வீங்க அப்படின்னு நான் சொல்லணும்.
அதே போல் வழக்குகளில் வந்து சாதகமான நிலை காணப்படுங்க. திடீர் செலவுகள் உண்டாகலாம். காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்காம சற்று மந்தமாகவே காணப்படுங்க. பணவரத்து தாமதமாகும். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்களை தருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உழைப்பு வந்து அதிகமாகவே காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். முயற்சிகள் பயன் தராமலும் போகலாங்க. சாதாரணமாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை கூட அதிகமாக முயற்சிகள் எடுத்து செய்ய வேண்டியதாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களால வீண் தொல்லைகள் ஏற்படதாங்க செய்யும். அது அதை நீங்கள் தான் கொஞ்சம் பொறுமையாக கையாளணும். அதே மாதிரி தாய் வழி உறவினர்களிடம் வந்து வீண் மனஸ்தாபமும் உருவாகத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேற்றுமையும் வரலாம். கொஞ்சம் வந்து உறவுகள் மத்தியில், உறவினர்கள் மத்தியில், கணவன் மனைவி மத்தியில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா பெரிய அளவில் வந்து எந்த பாதிப்பும் பிரச்சனையும் வராமல் உங்களால் தவிர்க்க முடியும். அதே சமயம் வந்து உங்களுடைய பிள்ளைகள் மேலே கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் மனக்கவலை உண்டாகுங்க. காரியங்களில் தடை தாமதங்கள், வீண் செலவுகள் ஏற்படலாம். கலைத்துறையினருக்கு புத்தி சாதுரியத்தால் எதையுமே சமாளித்து விடுவீங்க. வீண் அலைச்சல் ஏற்படுங்க. நீங்க நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளலை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன், கோபம் இதெல்லாம் ஏற்படதான் செய்யும். தொழில் தொடர்பான பயணங்கள் அதனால அலைச்சல்களும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் திட்டமிட்ட பயணங்களை மேற்கொள்ள பாருங்க. அரசியல் துறையினருக்கு பணிகளில் இடையூறுகளும் ஏற்படலாங்க. பழைய பாக்கிகள் வசூல்ல தாமதமான நிலை இருக்கும். வேலை சுமை அதிகரிக்கும். அதன் கூட பார்த்தீங்க அப்படின்னா அலைச்சலும், அதனால சோர்வும் உண்டாகும். இதனால கொஞ்சம் வந்து உங்களுக்கு டென்ஷன், கோபம் இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் உருவாகும். அதனால கொஞ்சம் வந்து உங்களுடைய வேலை சுமையை வந்து கொஞ்சம் பார்த்து பண்ண பண்ண பாருங்க. திட்டமிட்டு பணியாற்றுவது அப்படிங்கிறது ஓரளவுக்கு வந்து பணிகள் வேலை சுமையை வந்து உங்களால் குறைக்க முடியும்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா பிரித்து பிரித்து நீங்கள் வேலை செய்வதன் மூலமாகவோ இல்லை சக பணியாளர்களினுடைய உதவியை நாடுவதனாலவோ உங்களுக்கு வந்து உங்களுடைய பணிச்சுமையை வந்து ஓரளவுக்கு வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். சொன்ன சொல்ல எப்பாடுபட்டாவது நீங்கள் இந்த காலத்தில் காப்பாற்றிடுவீங்க. ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிடலாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நன்மையை தருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகள் மூலமாக அனுகூலம் ஏற்பட்டாலும் சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையில நல்லுறவு ஏற்படுங்க.
குடும்ப உறுப்பினருடைய உடல் நிலையில சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடன் விவகாரங்கள்ல யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. பெண்கள் வந்து எதுலேயுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது நல்லதுங்க. அதே மாதிரி கடித போக்குவரத்து மூலமா நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரலாம். வீண் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். கல்வியில ஏற்பட்ட தடையும் இந்த காலகட்டத்துல நீங்க பெறும். எதிர்ப்புகளும் அகலுங்க. மனதுல தைரியம் உண்டாக பெறலாம். எதிர்பாராத திருப்பங்களும் உண்டாகலாம். புதிய நண்பர்கள் சேர்க்கையும் உண்டாக பெறும். தொழில் வியாபாரத்துல மேன்மையும் உண்டாக பெறும். வியாபார போட்டிகள்ல சாதகமான பலன்களும் லாபங்களும் கிடைக்க பெறலாம். ஆனாலும் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட காலமாக கைக்கு வராமல் இருக்கக்கூடிய பணம் கூட உங்களுடைய கைக்கு வந்து சேர வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலத்துல குடும்பத்துல சில நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குங்க. வீட்டில் மகிழ்ச்சியான சூழலும் நிலவ ஆரம்பிக்கும். உங்களுடைய பணியை திட்டமிட்ட முறையில செய்து முடிப்பீங்க. நீண்ட காலம் கைக்கு வராமல் இருந்த பணமும் கைக்கு வரும். ஆன்மீக பயணம் அப்படி இல்லைன்னா சுற்றுலா செல்வீங்க. உணர்ச்சிகளால தடுமாறுவதற்கு பதிலாக நடைமுறையில இருப்பது அவசியம். இது பல சிக்கல்களை தவிர்க்க உதவும். உங்களுடைய திட்டங்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. குடும்பத்துல உங்களுடைய பங்களிப்பு அவசியமான ஒன்று. குடும்பத்தாருடன் நேரம் செலவழிக்கிறதையும் மறக்காதீங்க. கணவன் மனைவி தரப்புல உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கலாம். கணவன் மனைவி உறவுல பரஸ்பர நெருக்கம் கொஞ்சம் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி காதலிப்பவர்களுக்கு திருமணம் கைகூட வாய்ப்புகள் இருக்கு. திருமண வாழ்க்கையில இனிமை இருக்கத்தான் செய்யும். கடினமான காலங்கள்ல உங்களுடைய துணை நிழலாக உங்களுடன் இருப்பாங்க. பணியிடத்துல எந்த விதமான இடையூறுமே ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்க விரும்பினா நீங்க சிறிய விஷயங்களை புறக்கணித்து உங்களுடைய இலக்குல கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. தொழில் வியாபார நடவடிக்கைகள் நீக்கினால் திட்டமிட்ட வகையில எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முடியும். அதே மாதிரி போட்டியாளர்களிடம் இருந்த கடுமையான போட்டியை நீங்க எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கலாம். ஆனா அதுவே நீங்க எதிர்பார்க்கும் இடமாற்றம், வேலை மாற்றம் அல்லது பதவி உயர்வுக்கு வழிவகுக்கும். அதே சமயம் நீங்க சில விஷயங்கள்ல கவனமாகவும் இருக்கணும். அதாவது ஆரோக்கியம் வந்து நன்றாக இருக்கும். ஆனா தற்போதைய பருவநிலை மாற்றம் காரணமா உங்களை கவனித்துக் கொள்வது அவசியங்க. உணவு பழக்க வழக்கங்கள்ல கூடுதல் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய பேச்சு மற்றும் நடத்தையில அதிக கட்டுப்பாடு தேவைப்படும். அதே சமயம் எதிலையுமே அவசர முடிவு எடுக்க வேண்டாம். சிறிய வேலைகளுக்கு அதிக உழைப்பையும் முயற்சியையும் செய்ய வேண்டியதாக இருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். சில நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறு கூட மிகப்பெரிய விளைவுகளை அது ஏற்படுத்தலாம். அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தீர ஆலோசனை பண்ணி அதில் என்ன நல்லது கெட்டது இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ந்து முடிவெடுக்கிறதும் ஆராய்ந்து செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக திட்டமிட்டு பணியாற்றுங்க. திட்டமிட்டு அனைத்து வேலைகளையும் செய்ய பார்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் வந்து அனைத்து விஷயத்துலையுமே பார்க்கும் பொழுது ஒரு கலவையான பலன்கள், எல்லாத்துலேயுமே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். குறிப்பாக பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதிலும் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செலவினங்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்க பெறலாம். செலவுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். மருத்துவ செலவாகட்டும், அப்படி இல்லைன்னா ஒரு சிலருக்கு வந்து ஆடம்பர செலவு, சுபகாரிய செலவுகள் போன்றவை அடிக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பா கட்டுப்பாடோடு இருங்க. செலவுகளை வந்து அதிகமாக பண்ண வேண்டாம். அப்படி இல்லைன்னா திடீர் பண பற்றாக்குறையும் பண திண்டாட்டமும் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக அமையும். உங்களுக்குரிய பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய கால பைரவரை வணங்கி வாருங்கள். அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு உருவாகும்.